MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
விஜய் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில நிக்க போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏன் இதெல்லாம் ஒரு நியூஸாங்க? எவனோ எங்கேயோ எதையோ போஸ்ட் ஓட்டினான்னா அதை வச்சு நம்ம பேசுறதா? விஜயை பற்றி எப்படி பேசுவீங்க? அது பதில் சொல்லுங்கள். யாரோ எங்கேயோ எதையோ ஒட்டுறான், அது கட்சி தான் ஒட்டுச்சுன்னு ஏதாவது தெரியுமா? எதிர்கட்சிங்க கூட பண்ணியிருக்கலாம், விஜய் வளர்ச்சியை பிடிக்காதவங்க பண்ணியிருக்கலாம், நக்கல் பண்ணுறதுக்கு.
அந்த கோரிக்கைன்றது வந்து ஆர்கானிக்கா வந்ததா இல்லாம யாராவது சொல்லி கூட தூண்டி
1 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாருன்னு போடுறான், முதலமைச்சர்னு போடுறான். ஒன்று ஆர்வ கோளாறுல யாராவது போட்டிருக்கணும், இல்லை பிடிக்காதவங்க போட்டிருக்கணும். இது என்ன ஒரு சப்ஜெக்ட்? விஜயை பற்றி நீங்கள் என்ன பேசுவீங்க அதை சொல்லுங்கள். இப்போ விஜயோட ரிலவன்ஸ் என்ன? அடுத்து விஜய் என்ன பண்ண போகிறார்?
சார், அது வந்து முக்கியமான தொகுதி சார்.
அது எல்லா தொகுதியும் 234 தொகுதி முக்கியமான தொகுதி இருக்கட்டும்.
அங்க mgr நின்றுருக்காரு.
So what? MGR, Karunanidhi, Jayalalithaa, Bhaktavatsalam, Annadurai, Kamaraj, Rajaji, Omandur Ramasamy Reddiar, Edappadi Palaniswami, Janaki Amma, MK Stalin எல்லாரும் தான் முக்கியமானவங்க. எல்லாரும் நின்ன தொகுதியும் தான் முக்கியம். mgr நின்ன தொகுதினா தொகுதிக்குன்னா 2 கொம்பா? என்னங்க பேசுறீங்க? என்ன அரசியல் நீங்கள் பேசுறீங்க? விஜயை பற்றி நீங்கள் எப்படி ஒரு பத்திரிகையாளராக எப்படி விவாதிப்பீர்கள் அதை சொல்லுங்கள். விஜயை பற்றி பேசுறதுக்கு விஷயம் இருக்குது நிறைய, அதை பேசுவோம்.
இல்ல சென்டிமெண்டா ஒர்க் அவுட் ஆகாதா? mgr நின்ற தொகுதி விஜயை
ஒரு mgr தாங்க. mgr மாதிரி வேஷம் போட்டு கவுந்தவன் தான் தமிழ்நாட்டில் அதிகம். ஒரே ஒரு mgr தான். அது ஒரு பேர் அதிசயம். 1000 விமர்சனம் இருந்தாலும் அது ஒரு பேரதிசயம். mgr was a phenomena, ஆங்கிலத்தில் சொல்லலாம். mgr என்பது ஒரு பேரதிசயம். செத்த பிறகு கூட அந்த பேரதிசயத்துக்கு முன்னால் திமுக அஞ்சி தான் கிடக்கிறது, மறந்துடாதீங்க. அந்த mgr என்ற அந்த பேரதிசயத்துக்கு முன் பின்னால் இறந்து 38 வருஷம் ஆனாலும் அவருடைய அரசியல் எதிரிகள் எம்ஜிஆரை பார்த்து உண்மையிலேயே அஞ்சுகிறார்கள். செத்து போன மனுஷன் இன்னமும் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை கெடுத்து விடுவாரோ என்று. அதனால் எம்ஜிஆரை வந்து யாரோடையும் ஒப்பிடாதீங்க. அந்த மாதிரியான ஒரு மூடத்தனம் எதுவுமே கிடையாது. எம்ஜிஆரை மாதிரி வேஷம் போட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் கரைஞ்சு போனவனுங்க எத்தனை பேர்?
இன்னைக்கு mgr இல்ல.
அது உண்மையிலேயே ஒரு விதத்தில் நம்மை வியக்க வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமை. அவர் இருக்கும்போது அவரை விமர்சித்தவர்கள் கூட அவர் இறந்த பிறகு அவரை ஃபினாமினா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பேரதிசயம் என்று தான் விழித்தார்கள். இன்றைக்கு அவர் இறந்து 38 ஆண்டுகள் உருண்டோடிய பிறகும் நாம் பின்னோக்கி பார்க்கும்பொழுது அந்த மனிதனோட ஆளுமை என்பது இன்னமும் அசாத்தியமானது ஒன்றாகத்தான் இருக்கிறது. 1000 விமர்சனங்கள் mgr மீது இருந்தாலும் அது ஒரு மாபெரும் ஆளுமை, பேரதிசயம், மனித வாழ்க்கையின் மாபெரும் பேரதிசயம், தமிழ்நாட்டின் பேரதிசயம் mgr.
அவரோட யாராவது தன்னை ஒப்பிட்டுக்கிட்டாங்கன்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அப்படிதான் ஒப்பிட்டுக்கிட்டு இந்த 38 வருஷத்துல காணாம கரைஞ்சு போனவனுங்க, அசிங்கப்பட்டவனுங்க நிறைய பேர்.
சரி, விஜயே ஒப்பிடலன்னு வச்சுக்கிங்களேன், தொண்டர்கள் பாக்குறாங்கல்ல ஒரு மாதிரி, நமக்கு ஒரு காலத்துல ஒரு தலைவர் இருந்தாரு, நமக்கு ஒரு காலத்துல ஒரு தலைவர் இருந்தாரு, அவர் இது மாதிரிதான் சினிமாவில இருந்து வந்தாரு, இன்னைக்கு அந்த தலைவரை நாங்க மிஸ் பண்றோம், அந்த பார்வையில நாங்க விஜயை பாக்குறோம்.
அதை தான் நான் சொல்றேங்க. இது ஒன்றும் புது இல்லைங்க. அது இல்லைங்க, அந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணவங்க தான் நிறைய பேர். விஜயகாந்த் 20 வருஷமா இல்லை, சரியா 20 வருஷமா இல்லை, 2005ல், இது 25, 2005ல் கருப்பு mgr வந்தார், காணாமல் போனார். அந்த மாதிரி வந்து பாக்கியராஜ் வந்தார், காணாமல் போனார். யார் யாரோ வந்தாங்க. இதை தவிர பெரிய அளவில் நேம்ஸ் இதெல்லாம், இதை தவிர குட்டி குட்டியாக வந்துட்டு காணாமல் கரைஞ்சு போனவங்க எத்தனையோ பேர். ஒன்றை போல் ஒன்று வராது வாழ்க்கையில், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றினால் ஒன்று ஆகாது. ஒன்று ஒன்று தான், இன்னொன்று இன்னொன்று தான். அதனால் mgr ஓட யாராவது தன்னை ஒப்பிட்டு கொண்டார்கள் என்றால் அதை விட மூடத்தனம் வேறு எதுவும் இல்லை.
ம். ம்.
கடந்த காலங்களில் அது வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்தில் அந்த மாதிரி தோற்று போனவங்க தான் அதிகமாக. ஒருத்தவங்க கூட ஜெயிக்கல, ஜெயிக்க முடியாது. அது இயற்கைக்கு விரோதமானது. ஒரு mgr தான், அவ்வளோதான்.
ம்.
அது அது மறுபடியும் இன்னொரு தடவை வராது.
mgr தொண்டர்களின் வாக்கு இருக்கும்ல, அவங்க
அது ஏடிஎம்கே கிட்ட இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து விஜய்க்கோ விஜயகாந்துக்கெல்லாம் போகவே போகாது. இப்படி தான் ஆரம்பித்து காணாமல் போனோம். mgr வாக்குன்றது என்ன, அதை சொல்லுங்களேன், நான் உங்களை கேட்குறேன். இல்லை இல்லை, கரெக்டாக.
கோரு ரெட்டலைக்காகவே போடுற ஓட்டு.
அது மேம்போக்கா ஆழமாக பாருங்க. mgr எஸ், கரெக்டாக சொன்னீங்க.
திமுக எதிர்ப்பு
You are right. மூர்க்கத்தனமான திமுக எதிர்ப்பை எவர் ஒருவர் கையில் எடுக்கிறாரோ அவர் தான் உண்மையான mgr வாரிசு. பகுத்தறிவுக்கு பொருந்தாத திமுக எதிர்ப்பை கையில் எடுக்கணும். சூரியன் கிழக்கில் உதிக்குதுன்னா மேற்கில் உதிக்குதுன்னு சொல்லணும். தீய சக்தின்னு சொல்லணும் திமுகவை. திமுக எதிர்ப்புன்றது நாடி நரம்புல ஓடணும். அதுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணணும். யார் கூட வேணால் கூட்டணி சேரணும். அதுதான் உண்மையான mgr ஓட வாரிசுன்றது. அதை யார் செய்கிறா? ஜெயலலிதாக்கு பின்ன யார் செய்கிறா? ஜெயலலிதாவுக்கு பின்னால் இன்னைக்கு அதை யார் செய்கிறா சொல்லுங்க?
விஜய் செய்யலையா?
எங்கே செஞ்சார்? ஏங்க இன்னும் ஒரு முழு நேர அரசியல்வாதியாகவே ஒரு முகிழ்க்கலைங்க. சினிமாவில் நடிச்சுட்டு இருக்காருங்க. பல பிரச்சனைகள் அவர் கருத்து என்னன்னு தெரியலங்க. அவர் அப்போ mgr வாரிசுன்னு சொல்றதை விட முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. அவர் முதல்ல ஒரு அரசியல்வாதியாக சொல்லுங்க. இது வரைக்கும் அரசியல்வாதியாக முயற்சித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர். அடிப்படையில் அவர் ஒரு நடிகர். நான் அவரை குறைச்ச மதிப்பில்லை, வேற வார்த்தைகளில் சொல்லலை, நான் இழிவுபடுத்தலை. எல்லா தொழிலும் உன்னதமானது, நடிப்பு தொழிலும் உன்னதமானது. ஆனால் அவர் அரசியல்வாதி என்னமோ ஆகலை. அவர் அரசியல்வாதி ஆகாமலே தன்னை mgr னு சொல்லிக்கிட்டா அது என்னது? அவரோ அவரை சார்ந்தவர்களோ சொன்னார்கள் என்றால், அவர் சொல்லலை, மற்றவங்க சொன்னாங்கன்னா அதெல்லாம் வே ஆஃப் the mark.
ம்.
அதனால் ஒரு mgr தான் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
எத்தனை பேர் எத்தனை குட்டிகரணம் போட்டாலும் mgr இல் 10ல் ஒரு பங்கு கூட ஆக முடியாது.
பட் இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே, இது கை கொடுக்காதா?
இது பல முறை தோற்று போன ஸ்ட்ராட்டஜி. அதைத்தான் சொல்லுகிறேன் இவ்வளவு நேரம். 20 வருஷத்துக்கு முன்னால், சரியா 20 வருஷத்துக்கு முன்னால் 2005ல் இதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜயகாந்த் கையில் எடுத்து காணாமல் போனார்.
இல்ல, அந்த சூழ்நிலையில சில ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் இருந்தாங்க. கலைஞர் இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. இப்போ அதிமுகன்ற கட்சி ஒரு பலவீனப்பட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில ஆப்போசிஷன்ல ஒருத்தர்
அதிமுகவே பலம் ஏற்பட்டிருக்கும் போது விஜய் எப்படி mgr ஆவார்?
ஒரு ஸ்பேஸ் இருக்கும்ல சார்.
அந்த ஸ்பேஸ் அதிமுக உள்ளந்து தான் இட்டு நிரப்பப்படும். விஜயால யார் இந்த விஜய்? அதுக்கு பதில் சொல்லுங்க. இது வரைக்கும் அவருடைய சாதனை என்ன? சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாருங்க, இந்தியாவிலே அதிகம் ஊதியம் வாங்கக்கூடிய சூப்பர் ஸ்டார். நான் யார் இந்த விஜய் என்று கேட்பது அரசியல் ரீதியாக கேட்கிறேன், பொலிட்டிக்கலாக கேட்குறேன். யார் இந்த விஜய்? இது வரைக்கும் அவர் என்ன சாதிச்சிருக்காரு? சீமானாத 5 தேர்தலில் போட்டி போட்டு 8% ஓட்டு வச்சிருக்காரு. அது அடுத்த எலெக்ஷனில் 10% ஆகலாம் அல்லது 6% ஆகலாம். அது அவர் தலையெழுத்து. விஜயோட சாதனை இதுவரை என்ன? அன்டெஸ்டடுங்க அது. அவருக்கு பெரிய மாசு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். இதுவரை நானே பல முறை சொல்லியிருக்கேன், விஜயகாந்த் கமலுக்கு இல்லாத செல்வாக்கு இருக்குது, எல்லாம் கரெக்ட். ஆனால் இதுவரை நிரூபிக்கப்படலை அது. இதில் எடுத்த எடுப்புல எம்ஜிஆர்னா எத்தனை பேர் எத்தனை குட்டிக்காரணம் போட்டாலும் mgr 10ல் ஒரு பங்கு கூட ஆக முடியாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். யார் விஜய் என்ன சாதிச்சார் அப்படின்னா, அரசியலுக்கு கட்சியாக நுழைவதற்கு முன்பாகவே சில கட்சிகளை அலற விடவில்லையா அவரு?
அதைத்தான் சொல்கிறேன் நான். அவரால் பலரும் இன்னைக்கு பயந்து போய் கிடக்கு.
பயந்து அது சாதனை இல்லையா
உண்மை. அது எப்படி சாதனை ஆகும்? அதையே சாதனைன்னு சொன்னீங்கன்னா இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
சார்? உள்ள வர்றதுக்கு முன்னாடியே பயப்பட வச்சிருக்காரு சார்.
அது அது அந்த அச்சம் இருக்க தான் செய்யும். அவரோட சினிமா புகழால் வரக்கூடிய அச்சம்.
திமுகவே பயப்படுதுன்னு நீங்க பல இடத்துல சொல்லியிருக்கீங்க.
இப்பயும் சொல்கிறாங்க, அதை ஒரு சாதனையாக எப்படி சொல்லுவீங்கன்ற நான்.
அப்போ ஒரு பெரிய ஃபோர்ஸா இருக்காருல்ல
அப்படி நம்பப்படுகிறது, நிரூபிக்கப்படலை.
களத்துக்கு.
இருங்க, இல்லை இருங்க ஒரு நிமிஷம். ரொம்ப ரொம்ப கேள்விகள் மேலே கேள்வி கேட்காதீங்க. சுருக்கமாக நம்ம பேசுகிற விஷயத்துக்கு உள்ளே வாங்க, அந்த கட்டமைப்புக்குள்ளே வாங்க. எம்ஜிஆரோட அவர் ஒப்பிடுறது தான் இப்போ பிரச்சனை. மற்றதெல்லாம் வேற ரெண்டாவது. எம்ஜிஆரோட அவர் ஒப்பிட முடியுமா முடியாதான்றதான் நீங்களும் நானும் விவாதிக்கிற விஷயம். முடியாதுன்ற நான். எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டு கொண்டு காணாமல் போனவர்கள் தான் அதிகம். விஜயையும் நீங்கள் எம்ஜிஆருடன் ஒருபோதும் ஒப்பிட முடியாது.
இல்ல சார், எம்ஜிஆரும் சினிமாவில இருந்து வந்தாரு. எம்ஜிஆருக்கு அப்படிப்பட்ட ஒரு அளப்பரிய செல்வாக்கு இருந்தது. விஜயும் சினிமாவில இருந்து வராரு. இவருக்கும் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுகிறது, அளப்பரிய செல்வாக்கு இருக்கு. இது
கூட்டம் கூடுதுங்க, அளப்பரிய செல்வாக்கு இருக்கான்றது நிரூபிக்கப்படலை.
அதுதானே கூட்டம் தானே செல்வாக்கு.
கிடையாது. சிவாஜிக்கு வந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பிறந்தீங்களான்னு தெரியல. இப்போ 89 எலெக்ஷனில் mgr செத்து திமுக ஜெயிச்ச எலெக்ஷன் 13 வருஷம் வனவாசத்துக்கு பிறகு ஜானகி அம்மாவோட போய் கூட்டணி சேர்ந்தார் சிவாஜி. அவரே தோத்தார். தமிழக முன்னேற்ற முன்னேன்னு ஒரு கட்சியை வச்சு 50 சீட்டு ஜானகி அம்மா கொடுத்து சிவாஜி கணேசனே தோத்தார். 49 தொகுதியில் டெபாசிட் காலி, சிவாஜிக்கு மட்டும் டெபாசிட் கிடைச்சது. கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டம். கூட்டத்தை வச்சு எடை போடாதீங்க. அவரோட செல்வாக்கை பார்த்து இன்னைக்கு திமுக பயப்படுது. அவருக்கு இருக்க ஆதரவை பார்த்து, கூட்டத்தை பார்த்து திமுக பயப்படுது. அண்ணா திமுகவும் பயப்படுது, பிஜேபியும் பயப்படுது. உண்மை. ஆனால் அது இதுவரை நிரூபிக்கப்படாத செல்வாக்கு. செல்வாக்கை பற்றி நீங்களும் நானும் இப்போ பேசலை. நம்ம பேசுறது எம்ஜிஆரோட அவரை ஒப்பிடுறதை பற்றி பேசுகிறோம். அதுக்கு வாங்க, அதை பேசுங்க, செல்வாக்கை பற்றி பேசாதீங்க.
ம்.
எம்ஜிஆரோட யாருமே யாரையும் ஒப்பிட முடியாதுங்க. இதெல்லாம் வந்து பல முறை பலரும் பரிசோதித்து தோற்று போன விஷயம்.
ம்.
அதனால் அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அது சரியாக வராது.
ம்.
எம்ஜிஆரோட உண்மையான ரசிகர்கள் அவங்க பல கட்சிகள்லையுமே தான் இருக்காங்க. குறிப்பாக மெயின் அவங்க ஏடிஎம்கேல இருக்காங்க. தன்னுடைய திமுக எதிர்ப்பை இவர் நிரூபிக்க வேண்டும்.
நிரூபிச்சார்னா அவர் வந்து mgr வாரிசாவதை பற்றி யோசிக்கலாம்.
ம்.
இதுவரை என்ன பண்ணார் அவர்? அப்படியே பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தானே இருக்கார் அவர் திமுக விஷயத்தில்.
mgr போல் ஆகலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க. அதை விஜய் பயன்படுத்திக்கணும் அப்படி.
ஒருத்தனாலும் mgr போல ஆக முடியாது. அதை தான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன், திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க.
இல்ல, இனி அவர் ஒர்க் பண்ணாலுமே
அதை தான் சார் சொல்கிறேன் இவ்வளோ நேரம். யார் பிறந்து வந்தாலும் mgr ஆக முடியாதுன்னா மறுபடியும் மறுபடியும் அதே கேட்குறீங்க. அது வேறங்க, அது அந்த ஆளுமை என்பது வேறு.
H Raja Stalin more dangerous than Karunanidhi அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு.
ஆமாங்க ஆமாங்க,
அவரை தாண்டி விட்டார் அப்படின்றதுதான் அதுக்கு பொருள்.
அதைத்தான் சொல்கிறேன். அப்போ mgr விஜய் mgr தாண்டிடுவாருங்களா நீங்கள்?
இல்ல நான் சொல்றேன், நீங்க ஒருவரை போல் இன்னொருத்தர் ஆக முடியாதுன்னு சொல்றீங்கல்ல,
இல்லைங்க, mgr செல்வாக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் எவனுக்கும் எவருக்கும் வராதுங்க. அதில் எந்த தொட முடியாத அளவுக்கு செல்வாக்கு.
தொட முடியாத அளவுக்கு செல்வாக்காது.
அது வந்து நான் அதனால தான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், அது ஆங்கிலத்தில் ஃபினாமினான்னு ஒரு வார்த்தை, பேரதிசயம். அது சம்திங் டிஃப்ரெண்ட். அது அதை ஒப்பிடவே முடியாது. இன்னமும் இறந்த பிறகும் அது நீடிக்குது. அதிமுக ஓட்டு தான் அது. அதோடலாம் யாரையும் ஒப்பிடுறாங்கன்னா முட்டாள்தனமானது. நம்மளை நாமளே ஏமாத்திக்கலாம், அவ்வளோதான்.
ம். சமீபத்தில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பாஜக அதிமுகவுடன் கூட்டணி இல்லவே இல்லை, எல்லாம் புரளியை கலக்கப்படுறாங்க அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு 10% வாய்ப்பு இன்னமும் இருக்குன்னு நான் நம்புறேன். 10% வாய்ப்பு குறைவு, பட் 10% வாய்ப்பு இருக்கு.
எந்த பேஸ்ல சொல்றீங்க?
வேற அவர் ஏடிஎம்கேவும் இல்லை டிஎம்கேவும் இல்லைன்னா ரெண்டு பேரையும் களத்தில் சந்திக்கணும். ஒரு பக்கம் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸையும் சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் டிஎம்கே அலையன்ஸையும் சமாளிக்கணும். ஒரே நேரத்தில் இரண்டு எதிரிகளை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு விஜய் ஆளாவார். அவர் தனியாக போக தான் வாய்ப்பு அதிகம் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதனால தான் சொல்லுகிறேன் 90% வாய்ப்பு அதிகம் அவர் தனியாக போவதற்கு. 10% அதிமுக பாஜக கூட்டணி நோக்கி அவர் நகரலாம். அதற்கு வாய்ப்பு குறைவு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனா ஸ்டேட்மெண்ட்டை நான் ஒப்புக்கொள்கிறேன். பட் பாலிடிக்ஸில் லாஸ்ட் வேர்டுன்னு எதுவுமே கிடையாது. கடைசி நிமிஷத்தில் என்ன வேணால் மாறலாம்.
ம், ம், ம்.
இப்போ இருக்க சூழ்நிலை 4 முனை போட்டிங்க, அதில் சந்தேகம் இல்லை.
திமுக, அதிமுக, நாம் தமிழர், விஜய்.
விஜய் இதில் தேமுதிக பாமகலாம் ஏடிஎம்கே போயிடுவாங்க. திமுக அது வலுவான கூட்டணி, அது அப்படியே இன்டாக்டாக தான் இருக்கும். மற்ற கட்சிகள் ஏடிஎம்கே போயிடுவாங்க. சீமான் சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார், அவர் நகர மாட்டார் எங்கேயும். விஜய் தனியாக தான் போகிறார், வழி இல்லை.
ம்.
அதுதான் ஃபைட்டே. அவர் எல்லார் ஓட்டையும் உடைப்பார் கண்டிப்பாக.
ம். ம்.
திமுக ஓட்டையும் உடைப்பார், ஏடிஎம்கே ஓட்டையும் உடைப்பார். ஃபார் the first time தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை சந்திக்கலாம்.
ம்.
ஒரு அட்வான்டேஜ் டிஎம்கே அலையன்ஸ்க்கு இருக்குது. பட் முதன்முறையாக யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல் உருவாகப் போகிறது. அதற்கு விஜய் தான் காரணமாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
அவர் உடைக்கக்கூடிய அந்த 15% ஓட்டு ரெண்டு பேர் வாக்குகளையும் சிதைக்கும்.
இல்ல, தனிப்பட்ட முறையில ஆதவ் அர்ஜுன் சொல்ற கருத்தாவும் இதை சந்தேகத்துடன் பார்க்க முடியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள்ல இதே மாதிரி பேசியிருக்காரு அவர், கட்சியினுடைய கருத்தை தாண்டி பேசியிருக்காரு.
இல்லைங்க, இதில் ஒரு பிரச்சனை இல்லைங்க, ஒரு இஷ்யூன்றதை நான் ஒத்துக்கிறேன். 10% வாய்ப்பு இருக்குன்றது அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ சீமானை எடுத்தீங்கன்னா அவர் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் போகிறதுக்கு 1% வாய்ப்பு, 99% அவர் போக மாட்டார், ஒப்புக்கொள்கிறேன்.
ம். ம்.
விஜய் அப்படி இல்லை. விஜய்க்கு அது ஒரு அந்த வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது, சற்று கூடுதல், அவ்வளவுதான்.
எதனால சற்று கூடுதல்?
ஏன்னா அவரோட பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப, அவர் சீமான் மாதிரி இல்லை. அவர் அதிகாரம் துல்லியமாக தன் கைக்கு வரணுன்றார். எந்த எல்லைக்கும் போவான் இந்த கவர்மெண்ட்டை வீழ்த்துறதுக்குன்னு பேசினார் கோயம்புத்தூர்ல.
அதெல்லாம் எதோட அறிகுறி?
ம்.
ரெண்டு பேரையும் ஒரு சேர 26 தேர்தலில் சந்திக்கும் போது அதனுடைய வீச்சு, அதனுடைய சவால் மிக அதிகமாக இருக்கும், மிக மிக அதிகமாக இருக்கும்.
ம், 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 ம்.
அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இல்ல, அதிமுக விட உறுதியான கூட்டணி இல்ல அப்படின்னா தனித்து தான் நிக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இப்ப
ஒரு நம்பிக்கை கிடையாது. 26ல் தோப்பார் அவர், தனியாக நின்னா தோற்று போவார், எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
தோல்வியை எதிர்நோக்கி யாரும் தேர்தலை சந்திக்க மாட்டாங்கல்ல
அப்படிதான் எதிர்க்கிறாங்க. இப்போ சீமான் எப்படி போறாரு? இப்போ தனியாக நின்னா விஜய் ஜெயிச்சிருவார் நீங்கள் நம்புறீங்களா? நான் உங்களை கேட்குறேன். அவர் கூட்டணியில் நின்னா 30 சீட்டு ஜெயிக்கலாம்.
சார். தனியா நிற்பதுன்றது சீமானுடைய கொள்கை, கூட்டணி ஆட்சின்றது விஜயினுடைய கொள்கை.
சரி, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு தனியாக நின்னா 30% ஓட்டு வாங்கினா தான் நீ ஜெயிக்கவே முடியும். நீ எங்கே ஜெயிப்ப? 4 முனை போட்டி வந்தால் விஜய் படுதோல்வியை சந்திப்பார். திமுக கூட்டணிக்கு ஓரளவு வெற்றி வாய்ப்புக்கான ஆதரவு கூடும், எட்ஜ் இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் அஹங்க அசம்பிளி வரப்போகுது தமிழ்நாட்டு.
இப்ப விஜய் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும்?
அதில் ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் இருக்கும். ஆனால் அவர் கையில் ஒரு 10 எம்எல்ஏ இருந்தான்னா கூட அவரோட அரசியல் மாறும். அதுக்கு பிறகு இன்னைக்கு களத்தில் நின்று திரும்ப இல்லை, அதுதான் அதில் yes, that's a sick problem.
அது டேமேஜ் இல்லையா அவருக்கு?
என்னன்னு கேட்டிங்கன்னா, 10 எம்எல்ஏ கூட்டணியில் போய் ஜெயிக்கிறது டேமேஜா, அல்லது வந்து கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று சைபர் ஆகி எலெக்ஷன் டைமில் திமுக அண்ணா திமுக வயலன்ஸ், பிஜேபி வயலன்ஸ் எதிர்கொள்ள முடியாமல் கட்சி வந்து கலகலக்கிறது சரியா? இது ரெண்டுத்துக்கு மத்தியில் அவர் வந்து சூஸ் பண்ணணும். இது அவர் தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா எலெக்ஷனில் ரெண்டு பேரும் போட்டு மிதிப்பாங்க, நசுக்குவாங்க, நெருக்குவாங்க போட்டு. ஏன்னா அவர் ரெண்டு பேரும் ஓட்டையும் உடைக்கிறார். அவருக்கான செல்வாக்கை கண்டு ரெண்டு பேரும் அஞ்சுகிறார்கள் என்பது உண்மை. அவர் தனியாக என்னார்னா ரெண்டு பேருக்கும் நெருக்கடி வரும். அப்போ திமுகவும் பிஜேபியும் கரம் கோர்க்கும், பின்புலத்தில் கரம் கோர்க்கும். மத்திய மாநில அரசுகள் விஜயை கிரஷ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. சும்மா தூக்கி கொடுத்தாரு ஒய் செக்யூரிட்டி அமித்ஷா கொடுத்துருவாரா? ஒய் செக்யூரிட்டி அவனும் கொடுப்பாங்க தெரியுமா? ரொம்ப பெரிய ஆளுங்களுக்கு சல்மான் கான் மாதிரி இதோ அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தோம். அது ரெண்டு பேர் ஊடுருவி இருக்கான், உள்ள மர்ம நபர்கள் ஊடுருவி இருக்காங்க. அந்த மாதிரி உயிருக்கு அச்சம் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஒய் பாதுகாப்பு கொடுப்பாங்க. விஜய்கெல்லாம் ஒய் பாதுகாப்பு தூக்கி சர்வசாதாரணமாக கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னால் இருக்க அரசியல் என்ன?
ம்.
அப்போ அவர் பெரிய அளவில் ஓட்டை உடைக்கிறாருன்னா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா அவங்க? அது எல்லாத்தையும் அரசியலாக பார்க்குற மோடி கவர்மெண்ட்டு விஜய்க்கு ஒரு பக்கம் செல்வாக்கு கூடுறதையும் இன்னொரு பக்கம் ஒய் செக்யூரிட்டியும் கொடுத்துக்கிட்டே இருக்குமா?
ம்.
சிக்கல் அங்கே தான் இருக்குது. 26 தேர்தலில் முடிவெடுப்பது விஜய்க்கு சிக்கல், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ஏற்கனவே அவர் மாநாடு போட்டார், அதுக்கு முன்னாடியே கட்சி குறித்த அறிவிப்பை வெளியிட்டார். அப்போ ஒரு ஹைப் இருந்தது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பரபரப்பு இருந்தது. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க தேதியில அதே லெவல்ல இருக்கு, கூடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அது அவர் நாளைக்கு களத்துக்கு வரும்போது தாங்க தெரியும். அவர் ஜூன்லேருந்தோ ஜூலைலேருந்தோ முழு நேர அரசியலுக்கு வரேன்றாரு. இந்த ஜனநாயகன் படம் பிடிப்பு இன்னும் ஒரு மாதத்து காலத்துக்குள்ளே முடியுது போல்.
ம்.
அதற்கு பிறகு முழு நேர அரசியல். அவர் கிரவுண்டுக்கு வரணும், பாத யாத்திரை போவன்றாரு, மாவட்டங்களுக்கு போவன்றாரு. அப்போல்லாம் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அவருடைய அரசியல் என்ன, களத்தில் அவரோட அரசியல் என்ன? இது வரைக்கும் பூமியில் கால் பதிச்சதே இல்லையா?
ஆகவே அவர் இந்த படத்தை, ஜனநாயகன் படத்தை முடிச்சுட்டு ஃபீல்டுக்கு வந்து ஃபுல் டைம் பாலிட்டிஷனாக வரும்போது தான் இருக்குது வேடிக்கை. அப்போ தான் இருக்குது.
ம்.
அப்போ தான் நம்ம ஓரளவு அவதானிக்க முடியும் அவர் எந்த திசையில் போகிறாருன்னு.
இன்னமும் அடுத்த 2 படத்துக்கு கதை கேட்டுட்டு இருக்கிறதாலும் சில பேர் சொல்றாங்க.
அது சொல்லுவானுங்க, அதிகாரபூர்வமாக வரலன்னு நம்ம ஒன்றும் பேச முடியாது.
ம்.
அதிகாரபூர்வமாக இந்த படம் கடைசி படம், நான் வந்துடுவேன் அதுக்கு பிறகுன்றாரு. அதை தான் நான் நம்ப முடியும்.
ம்.
அவர் வாயால் சொல்லாமல் மற்றவங்க சொல்கிறத வச்சு நம்ம பேச முடியாது. அது குறைஞ்சபட்ச நேர்மை இல்லாத விஷயமா இருக்கும்.
ம். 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 இது வரைக்கும் ஏறக்குறைய 1.5 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவருக்கு கிடைச்சதெல்லாம் ஏதாவது கொஞ்சம் வெற்றி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இதில்
சம்திங் அவரு அரசியல்ல இறங்கி 1.5 வருஷத்துல அவருக்கு கிடைத்த வரவேற்பு அல்ல.
கூட்டம் நிறையா வருதுங்க, செல்வாக்கும் இருக்குது, அது சந்தேகமே இல்லை. மற்ற கூட்டமாக இந்த கூட்டத்தை வெறும் கூட்டம் நான் பார்க்கல, அதில் அரசியல் செல்வாக்கும் இருக்கிற கூட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்து தான் என்னுடைய கருத்தும். அவர் 15-20% வாக்குகளை வைத்திருக்கிறார்ன்றாரு. நான் அதில் மினிமமாக சொன்னதை எடுத்துக்கிறேன், பேஸ் மெட்டீரியல் எடுத்துக்கிறேன், 15% ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கிறேன், 20 கூட வேணாம், 15% ஓட்டு அவருக்கு இருக்குது மினிமம்ன்றதை நான் நம்புகிறேன். அதுதான் பிரச்சனையே. அது இந்த கட்சிக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான கலக்கத்தை,
ஒரு 1.5 ஆண்டில் ஒரு கட்சி சாதிக்க வேண்டியதை சாதித்து விட்டார்.
இல்லை, 1.5 ஆண்டுகளில் 5%ன்றது என்ன அளவுகோல்னு எனக்கு தெரியல. அந்த சாதனைன்றதெல்லாம் நீங்கள் அந்த ஆங்கிள பார்க்கக்கூடாது. 15% ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வாங்குறாருன்னா பெரிய விஷயம்.
இல்ல சார், சீமான் அவர்கள் இத்தனை வருஷத்திலேயே 8 தானே வச்சிருக்காரு.
கண்டிப்பாக சீமானோட ஒரு வாக்கு வங்கி அதிகம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
சீமான் இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வாங்கின
பல பல வருஷத்துக்கு பிறகு அவருக்கு 8ன்றப்ப இவருக்கு வந்தவுடன்
வந்த இவருக்கு 15% இவருக்கு அதிகமாக தான் இருக்குது. பட் ஜெயிக்க முடியாது. சீமான் வாக்கு வங்கியை விட விஜயோட வாக்கு வங்கி அதிகம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம், ம்.
வெற்றி பெற முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது.
ம், ம், ம். நீங்க வெற்றி பெற முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்றது 2026க்கு மட்டுமானதா பொருந்துமா?
26 தான் நான் பேச முடியும்.
ம்.
31, 36 பற்றிலாம் பேச முடியாது.
ம், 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 ம்.
அடுத்த தேர்தலை பற்றி மட்டும்தான் பேச முடியும். அதுக்கு அடுத்ததை பற்றிலாம் என்ன நடக்கும், யார் இருப்பா யார் இருக்க மாட்டாங்க, விஜயே அரசியல் இருப்பாரா நமக்கு தெரியாது.
ம், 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 ம். விஜய் எங்க மிஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்க சார்? நிறைய இடத்துல மிஸ் பண்றாரு இந்த விஷயத்துல.
இல்லை இல்லை, இன்னும் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் ஆகல அவர்.
அதுவே பெரிய மிஸ்ஸிங் தான்.
அதுவே மிஸ்ஸிங் தானே. நீ என்ன கருத்து சொன்ன? இப்போ டாஸ்மாக பற்றிலாம் ஒரு கருத்தும் வரல. நல்லதோ கெட்டதை டாஸ்மாக் எங்கே போகுது, உதயநிதி கிட்ட போகுதுன்னு எல்லாரும் பேசுகிறான். Everybody speaks. அவருடைய நெருங்கிய நண்பர் வந்து வீடு சீல் வைக்கப்பட்டிருக்கு, அவர் ஓடிட்டார்.
ம்.
அவங்க நெருங்கிய உறவினரை இடி தேடுது, நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்றாங்க. அப்போ எல்லாரும் இதை பேசுகிறாங்க. இந்த விஷயத்துலலாம் அவரால் கருத்தே சொல்ல முடியல. அப்புறம் இன்னும் மக்கள் பிரச்சனைக்கு என்ன தெருவுக்கு வந்தார்? இடி கூட ஒரு பக்கம் விடுங்க, அதில் கருத்து சொல்கிறாரு, சொல்லலை ஒரு பக்கம் சொல்லியிருக்க வேண்டும், ஓகே, அதை மட்டும் அளவுகளாக வச்சுக்கல. மக்கள் நலன் சார்ந்த எந்த பிரச்சனைக்கு தெருவுக்கு வந்தார்? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களுக்கு அவர் போயிருக்கார்? தமிழ்நாடுன்றது சென்னை மட்டும் கிடையாது. கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எத்தனை மாவட்டங்கள், வடக்கு தெற்கு மேற்கு கிழக்குல எங்கே போயிருக்காரு இது வரைக்கும் அவர்? மாதம் ஒரு ஊர்னு போயிருந்தா கூட 12 ஊருக்கு போயிருக்கணும்ல. கிழக்கு மேற்கு தெற்கு வடக்க அளந்திருக்கணும்ல கால்களால்.
ஒன்றுமே செய்யலையே அவர். அதான் பாத யாத்திரை பிளான் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க கன்னியாகுமரியிலேருந்து. அது மாதிரிலாம் வந்தால் நல்லது. அப்போ தான் நம்ம அவரை பற்றி அதிகமாக பேச முடியும்.
ம், ம்.
இப்போதைக்கு அவரை பற்றி நெகட்டிவாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
ம், ம்.
ஏன்னா அவர் ஒன்றுமே செய்யலை, அவர் எதுவுமே செய்யலை.
ம், ம்.
அதனால் அவரை பற்றி எதிர்மறையாக நம்ம பேசுறதுக்கு, விஜய் பற்றி நெகட்டிவாக பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
ம், ம், ம். விஜய் மீதான எதிர்பார்ப்புன்றது அதிகமா இருக்கா களத்துல?
அது ஒரு இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காத ஒரு ஓட் பேங்க் எப்பயுமே தமிழ்நாட்டில் இருக்குது. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் வேணாம், ரெண்டு பேரும் ஒழியணும்னு விரும்புகிற ஒரு மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கூட்டத்துக்கான வாக்கு வங்கி, அதுக்கான வடிகால் அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லை. விஜய் மேலே இன்னைக்கு அந்த ஒரு ஈர்ப்பு வருது. அவர் இளைஞர், அவர் 50 வயசு ஆனாலும் அந்த அவருக்கு ஒரு அப்பீல் இருக்குது. பெண்கள் வாக்குகளும் அதிகமாக அவருக்கு இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு செல்வாக்கு இருப்பது உண்மை, கணிசமான செல்வாக்கு இருப்பது உண்மை. அது ஓட்டா மாறுமா மாறாதா, அது 26ல் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னால் நம்ம ஜட்ஜ்மெண்ட் எழுத முடியாது.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.